என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. திருமூலர் வாக்கின் கிழங்க இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். என்னன்னா, நாளைக்கு பதினாலாம் தேதி நவம்பர் அன்னாபிஷேகம் என்பது தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகமெங்கும் சிவ ஆலயங்கள் இருக்கின்ற இடங்கள் எல்லாம் அன்னாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. நாளைக்கு எல்லாருக்கும் அன்னாபிஷேகம் நடக்குதுன்றது தெரியும். அது என்னன்னு கேட்டால், சிவன் லிங்கத்து மேலே நிறைய சாதத்தை மற்றும் பல வகையான சாதங்களை, வண்ண சாதங்களை எல்லாம் சிவபெருமானுக்கு அன்னத்தால் பூரணிக்கப்பட்டு அந்த அன்னத்தை மக்களுக்கு படையலிட்டு வழங்குவது எல்லாருக்கும் அது தொன்று தொட்டு வழங்குகின்ற நிகழ்வு, அதுதான் தெரியும். ஆனால் ஏன் அன்னாபிஷேகம் பண்ணுறாங்க, ஏன் சிவனுக்கு அதை பண்ணுறாங்க, அப்படி செய்வதனால் என்ன பலன் என்பது நிறைய பேருக்கு தெரிய வராது, தெரியாது. அதை தெரிஞ்சுக்க வைக்கிறது தான் இந்த நிகழ்வு. அப்படின்னா என்ன, முதல்ல சிவபெருமான் அப்படின்றது முதல்ல அவரை முதல்ல கவனிப்போம். சிவபெருமான் என்பது மூன்று தேவர்களில் ஒருவராக விளங்கப்படுகிறார். காத்தல், அழித்தல், படைத்தல். திருப்பி சொல்லிட்டேன், படைத்தல், காத்தல், அழித்தல். படைத்தல் தொழில் யார் செய்வது? பிரம்மா. காத்தல் தொழில் இறைவன் நம்மளுடைய சிவபெருமான். அழிக்கும் தொழில் மகாவிஷ்ணு. அழிக்கும் தொழில் அதர்மத்தை அழிப்பதற்காக தர்மத்தை நிலைநாட்டுகின்ற அவதார புருஷனாக மகாவிஷ்ணு அவதாரங்கள் எடுத்து அந்த தர்மத்தை நிலைநாட்டுகின்றார். அதுதான் கீதையும் சொல்கிறது. பிரம்மா வந்து உயிர்களை படைக்கின்றார். அந்த படைக்கப்பட்ட உயிர்களுக்கு காக்குகின்ற சிவனாகியவன் அவரு அன்ன நித்திய அன்னபூரணியாக இருந்து அந்த எல்லா உயிர்களுக்கும் தேவையான உணவு மற்றும் அதனுடைய அடிப்படை தேவை வசதிகள் எல்லாம் காத்துக்கின்ற பெருமானாக சிவபெருமான் இருக்கின்றார். இதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு சின்ன கதையே இருக்கு. அந்த கதை என்னன்னு கேட்டா, சிவபெருமான் அவருடைய காக்கும் தொழிலை பற்றி மக்களுக்கு உணர்த்துகின்றதற்காக சிவசக்தி ஒரு நாடகம், சக்தி நாடகத்தை இயற்றுகிறார். என்னவென்று கேட்டால், சிவபெருமான் எல்லா உயிர்களுக்கும் ஜீவராசிகளிலும் படைப்பது உண்மையா அப்படின்று இவருக்கு வந்து ஒரு சந்தேகம் ஏற்படுது. நமக்கு ஏற்படுகின்ற சந்தேகம் மக்களுக்கும் மானிடர்களுக்கும் ஏற்படும் என்பதை கருத்தில் கொண்டு சிவபெருமான் எல்லா உயிர்களுக்கும் படைச்சிட்ட பிறகு இவர் என்ன செய்யறாருன்னா, அவர் வெளியில போய் எல்லா உயிர்களுக்கும் படைப்பதற்காக தவத்தில் மூழ்கி இருக்கும்போது ஒரு எறும்பு எடுத்து ஒரு பேழைக்குள்ள வைத்து மூடி வைத்து விடுகிறார். அந்த பேழைக்குள்ளால எறும்பு இருக்குது என்பது சக்திக்கு தெரிந்த விஷயம். சிவபெருமான் படைத்துக்கும் தொழிலாகிய சிவபெருமான் எல்லா உயிர்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் படைத்து விட்டு வந்த பிறகு என்ன, இன்னைக்கு எல்லா உயிர்களுக்கும் உங்களுடைய படைக்கும் இந்த என்ன எறும்பு முதல் ஈரா யானை முதல் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உங்களுக்கு உணவு அளித்து விட்டீர்களா அப்படின்னு அழிச்சிட்டேன், அப்படி கொடுத்துட்டேன் அப்படின்னு சிவபெருமான் சக்தி கிட்ட சொல்றாரு. அப்படியா, எங்க நான் ஒரு பேழையில ஒரு எறும்பு வச்சிருக்கிறேன், அந்த பேழைக்கு நீங்க வந்து உணவு அளிச்சிட்டீங்களா பாப்பமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கே திறந்து பாரு அப்படின்னு அவரும் சொல்றாரு. திறந்து பார்த்தா அந்த எறும்புக்கு ஏற்ற ஒரு உணவாக ஒரு அரிசி அந்த இடத்துல இருக்கு உள்ளார. அந்த அரிசி அந்த பேழையில எப்படி வந்தது சக்திக்கே தெரியல. அதுல இருந்து சிவபெருமான் வந்து காக்கும் தொழிலுக்கு இறைவன் என்பதை சக்தி முதற்கொண்டு ஒப்புக்கொள்கின்றது ஒரு கற்பனை கதையாக கூட இதை சொல்லலாம். ஆனால் நம்ம யதார்த்தமாக இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். என்னன்னு கேட்டால், மூன்று தெய்வங்களிலே காக்கும் தொழிலாக இருக்கக்கூடிய சிவபெருமான் லிங்க சுரூபியாக இருப்பதை நாம் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். அதுக்கான லிங்க தத்துவத்தான விஷயங்களை சொல்லியிருக்கேன். ஏன்னா லிங்கம் என்பதே அனைத்து உயிர்களும் சேர்ந்த ஆண் பெண் கூட்டு சேர்க்கை என்பதுதான் லிங்க வடிவம். இதுதான் லிங்க வடிவம் என்று சொல்லப்படுகிறது. அந்த லிங்கத்துக்குள்ள எல்லா ஆண் பெண் கூட்டு சேர்க்கையாக இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு நாம் வணங்கினால் எல்லா உயிர்களையும் வணங்குவதற்கு சமமாக இருக்கின்றது. உலகில் இருக்கின்ற எறும்பு முதல் யானை முதலாகிய மனிதன் ஆறு அறிவு படைத்த மனிதன் முதற்கொண்டு ஒன்று சேர்ந்த கூட்டு பொருளாக இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை வணங்கினால் ஒட்டுமொத்த உயிர்களையும் வணங்குவதாக அர்த்தம் என்று நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கிறேன். அதுபோல இந்த லிங்கமாக சுரூபாக இருக்கக்கூடிய ஈஸ்வரனுக்கு வருஷத்துல ஒரு நாள் ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய, அதாவது பௌர்ணமிக்கும் பிரதோஷத்துக்கும் இடைப்பட்ட சிவராத்திரி, அந்த தினத்துல ஆஹ் உலகமெங்கும் ஒரே நாளில இப்ப பாத்தீங்கன்னா பிற மதங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல வழிபாடுகள் நடக்கும். சாயந்தரம் ஆறு மணிக்கு பிரேயர்னா ஆறு மணிக்கு, வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு போகணும் சர்ச்சுக்கு போவாங்க, ஞாயிற்றுக்கிழமை போகணுன்னா போவாங்க. அதேமாதிரி மசூதியில் ஆறு வேளையும் ஒரே நேரத்தில் உலகமெங்கும் ஒரே நேரத்தில் தொழுகக்கூடிய நேரத்துல தான் மற்ற மதத்தினர் வணங்குறாங்க. அதுபோல நம்முடைய சிவபெருமானை உலகமெங்கும் ஒரே நேரத்தில் வணங்குவதற்காகத்தான் மாலை ஆறு மணியை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாலை ஆறு மணிக்கு எல்லா சிவாலயங்களிலும் அரிசி, அரியும் சிவனும் சேர்ந்தது அரிசி. இந்த எல்லா உயிர்களும் அரியும் சிவனும் சேர்ந்ததுதான் உயிர்களிடத்தில் இருக்கிறது, அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் இருப்பது என்பது போல அரியினும் சிவந்தனும் சேர்ந்தால்தான் அரிசி. சிவன், அரி, பிரம்மா மூன்றுமே அதுல இருக்கிறாங்க. அரிசி மூன்றுமே அந்த அரிசியில இருக்கிறாங்க. அந்த அரிசியாகப்பட்ட சாதத்தை இறைவனுக்கு, அதாவது லிங்கம் முழுக்க ஆண்டுக்கு ஒரு முறை அதை வந்து படையலிட்டு, அப்படி படைக்கின்ற பொழுது இறைவனுக்கு கொடுக்கின்ற போது எறும்பு முதல் சொல்லப்பட்ட மனிதன் வரை இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் அது சென்று சேருவதாக ஐதீகமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அனைத்து ஜீவராசிக்கும் சென்று சேருகின்ற, இப்ப எறும்பு போய் தேடி போட முடியாது ஒரே நேரத்துல, யானையை போய் தேடி போட முடியாது ஒரே நேரத்துல, மற்ற விலங்குகளை போய் தேடி உணவளிக்க முடியாது. ஆனால் சிவலிங்க பெருமானுக்கு ஒரே நேரத்தில் உணவளித்தால் அவர் வாங்கி எல்லா உயிர்களுக்கும் உணவளிக்கின்றார். இது நமக்கும் அதில் கிடைக்கும். அதாவது கிவ் அண்ட் டேக் பாலிசின்னு சொல்லுவாங்க. நாம் கொடுத்து அந்த மரியாதையை திருப்பி வாங்கி கொள்வது. இறைவனுக்கு படைக்கப்பட்ட அத்தனை அரிசியிலும் எந்தெந்த உயிர்களுக்கு அந்த அரிசியின் பேர் இருக்கிறதோ கரை சரியாக அந்த அரிசி அந்த உயிர்களுக்கு போய் சென்று சேரும். அதனாலதான் சொல்லுவாங்க, இன்னைக்கு இந்த அரிசி சாதத்துல என் பேர் இருந்தாதான் அந்த சாதம் என்னுடைய வயிற்றுக்குள்ளார போகும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிலையில அந்த சிவபெருமானுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை அன்னாபிஷேகம். அன்னத்தினால் எனக்கு ஆண்டு முழுக்க நீ கொடுக்குற, என்னுடைய ஆயுள் முழுக்க நீ கொடுக்குற, ஆனா உனக்கு ஆண்டுக்கு ஒரு முறை நான் கொடுக்குறேன்னு சொல்லி ஒட்டுமொத்த சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகத்தை படைப்பதின் மூலமாக அனைத்து உயிருக்கும் சென்று சேர்கிறது. அதில் நானும் நீங்களும் கூட பயனடைகிறோம். இதுதான் அன்னாபிஷேகத்தினுடைய முறை. அது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய, கார்த்திகை ஒட்டி வரக்கூடிய, தீபாவளி தாண்டி வரக்கூடிய அந்த மா அமாவாசை இது பௌர்ணமி ப- ஒட்டி வரக்கூடிய அந்த சிவராத்திரி நாளில் இந்த நாளை குறிப்பிட்டு ஆண்டுக்கு ஒரு முறை வச்சு படைக்கிறாங்க. நல்லது, நன்றி, நமசிவாயம்.